நம்ம கும்பிட்ற Ayyappan ஐயப்பனே இல்லை தெரியுமா? ஐயப்பனுக்கு எட்டு அவதாரங்கள் இருக்குது. ஐயப்பன்ற பெயர் காரணம் சாஸ்தா அப்படின்றதுலேருந்து தழுவி வந்தது. சாஸ்தா தான் மூலக்கடவுள். சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த Hariharaputra அவர்தான். சாஸ்தாவை நம்ம எல்லோரும் Ayyappan அப்படின்னு கூப்பிடுறோம். அந்த Ayyappan அஷ்ட சாஸ்தாக்களாக இருக்கார். சின்ன பிள்ளையா குளத்து பிள்ளையில, கல்யாண மாப்பிள்ளையா ஆரியங்காவில், அப்புறம் பயங்கரமான வேடனாகவும் புத்தி சொல்லித்தர குருவாகவும் குடும்பத்தோடையும் தியானத்துலையும் அப்படின்னு எட்டு ரூபத்தில் இருக்கார். அப்படி என்னென்ன சாஸ்தாக்கள் இருக்காங்க, அவங்க எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத பின்வரக்கூடிய வீடியோக்களில் ஷார்ட்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். Saranam Official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை எல்லோருக்கும் சரணம்.